பத்து வருஷம் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து இதே வந்து வட மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி வெள்ள சூழ்நிலை ஒரு அபாயம் ஏற்பட்டால் உடனடியாக அங்கே வாரி வழங்குறது. ஏன் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வரி கொடுக்குறது இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சரிசமமாக பங்கிட்டு கொடுங்க. அதை விட்டுட்டு வட வடக்கு ஒரு நீதி தெற்குக்கு ஒரு நீதினா இது எந்த சூழ்நிலை நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் நிச்சயமாக வந்து பார்க்க முடியும். தேசிய கட்சிகளை ஒரு பிரயோஜனம் கிடையாது. ராம ஆண்டானா ராவண ஆண்டானா எங்களுக்கு கவலை இல்லை. எங்களோட உரிமை வந்து தமிழ்நாடு உரிமையை காப்போம்.
மிக்ஸாம் புயலுக்கு தமிழக அரசு வந்து மத்திய அரசு முப்பத்தெட்டாயிரம் கோடி வந்து இழப்பீடு நிதி கேட்டுச்சு. இப்போ டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு ப்ளஸ் அதே மாநில அரசு வந்து கேட்டுச்சு மத்திய அரசுக்கு.
மாநில அரசு
ஆனால் இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி தான் தற்பொழுது ஒதுக்கி அரசாணை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. இதை அதிமுக எப்படி பார்க்குது?
இல்லை, அதான் பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நம்ம வந்து கணக்கு எடுத்து பார்த்தா ஒன்றரை லட்சம் கோடி கேட்டிருக்கோம் நாம. அதாவது ஒக்கி புயல், அதே போல் வர்தா புயல், அதே போன்று இது சென்னையை தாக்கிய மிக்ஜாம் புயல், இப்படி பல்வேறு புயல்கள்லாம் வந்து சென்னை மற்றும் தமிழ்நாட்டை தாக்கியிருக்க நிலையில் மொத்தம் நம்ம கேட்டது பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்றரை லட்சம் கோடி. ஆனால் யானை பசி சோழப்பரின்றது போல் இதுவரையில் ஏழாயிரம் கோடி தான் இன்றைக்கி மத்திய அரசே கொடுத்துருக்கு. அதான் சொல்கிறேன், இந்த மத்தியில் ஆளுகின்ற அதை தேசிய கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பிஜேபி இருந்தாலும் சரி, பத்து வருஷம் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து இதே வந்து வட மாநிலத்தில் வந்து இந்த மாதிரி வெள்ள சூழ்நிலை ஒரு அபாயம் ஏற்பட்டால் உடனடியாக அங்கே வாரி வழங்குறது. ஏன் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வரி கொடுக்குறது இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சரிசமமாக பங்கிட்டு கொடுங்க. அதை விட்டுட்டு வட வடக்கு ஒரு நீதி தெற்குக்கு ஒரு நீதினா இது எந்த சூழ்நிலை நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் நிச்சயமாக வந்து பார்க்க முடியும். அதனால தான் வந்து பொதுச்செயலாளர் தெளிவாக சொன்னார், தேசிய கட்சிகளை ஒரு பிரயோஜனம் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷம் ப மத்தியில் வந்து திமுக இருந்து அவங்களாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் அப்போ வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்திருக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி. ஏன்னா உத்தரவு போகிற இடத்துல இருந்தாங்க, இல்லைன்னா வாபஸ் வாங்கிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மாநிலம் கஷ்டப்படுது, குறிப்பாக தென் மாநிலங்கள் கஷ்டப்படுது, அது குறிப்பாக தமிழ்நாட்டை வந்து ஓர வஞ்சனையோடு பார்க்குறாங்க. இந்த நிலை மாற்றணும். அதுக்காக என்ன பண்ணோம், ஒரு நிதி பகிர்வு ஒரு சீரான வகையில் இருப்பதற்கு ஏற்ற வகையில் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே செஞ்சிருந்தா கரெக்டாக யார் யாருக்கு என்னென்ன போர்ஷனோ அந்த போர்ஷன் படி பார்த்தீங்கன்னா அந்த பங்குபடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். ஆனால் அதை செய்யலையே. செய்யாமல் இன்றைக்கி வந்து பார்த்துறாங்க மாநில உரிமைகள் காப்போம், தமிழ்நாடு மக்களை காப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டாலின் சொன்னால் இன்னைக்கு கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது, வானை ஏறி வைகுண்டம் பார்த்தா தமிழ்நாட்டே காப்பாற்ற முடியாது ஸ்டாலின். இன்றைக்கி போய் வடநாட்டில் போய் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போய் பிரச்சாரம் பண்ண போகிறாராம். கேலி கூத்தான ஒரு விஷயம் இது. அந்த மாதிரி பதினேழு வருஷம் மாநில தன்னாட்சி, நிதி தன்னாட்சியை போற்று இது பேணி காப்பதற்கு அன்னைக்கே இதை மாதிரி செஞ்சுருக்கலாம். ஆனால் அன்றைக்கி தவற விட்டுட்டாங்க. அதுதான் பொதுச்செயலாளர் சொன்னார், தேசிய கட்சிகளை ஒரு பிரயோஜனமே கிடையாது. தேர்ந்தெடுக்கப்படுகிற எங்களுடைய எம்பிக்கள் தமிழ்நாடு நலன் காப்பதற்கு இது போன்ற பிரச்சனைகளை வந்து முன்னின்று தமிழ்நாட்டு உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு குரல் கொடுப்பார்கள் எந்த என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அந்த ஸ்லோகனே வச்சோம், தமிழ்நாடு தமிழர்கள் உரிமை காப்போம், தமிழ்நாடு உரிமையை மீட்போம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் எங்களுடைய உரிமைகள். எனவே தம் மத்திய அரசால் வந்து காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஒத்து ஒத்துழைப்போட திமுக ஒத்துழைப்பு கொடுத்து நடந்த சூழ்நிலையும், பிஜேபி திமுக ஒத்துழைப்பு நடந்த சூழ்நிலையும் எந்த ஒரு பலனும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கல.
பிஜேபி.
எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசுல இருந்து கொண்டு குடும்பங்களை வளப்படுத்தி கொள்ளுகின்ற அந்த ஒரு பணியை தான் செஞ்சாங்களே ஒழிய வேறு எந்த ஒரு பணியும் செய்யலை. அதனால தான் சொல்கிறோம், ராம ஆண்டானா ராவண ஆண்டானா எங்களுக்கு கவலை இல்லை. எங்களோட உரிமையை வந்து தமிழ்நாடு உரிமையை காப்போம்.
modi, பிரதமர் modi வந்து சர்ச்சைக்குரிய வகையில பேசினதுக்கு அவருக்கு சம்மன் அழைப்ப கடிதம் அனுப்பாம அந்த கட்சிக்கு அனுப்பியிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு எதிர்கருத்து
இதெல்லாம் தான் சொன்னேன், தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது, இது வரையறைக்குள்ளே தான் பேச முடியும், புரியுதுங்களா? இதையெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு இந்த கோட் ஆஃப் கான்டக்ட் எல்லாம் நீங்கிய பிறகு முழுமையான பதிவு கொடுக்கலாம். இதெல்லாம் தேர்தலுடைய ஆணையத்துடைய சம்மந்தப்பட்டது. இதில் போய் நாம் இடைமறித்து பேசுவது சரியல்ல. இதுவும் இப்போ கோட் ஆஃப் கான்டக்ட் இது தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நிதி சரியாக இருக்குமா இல்லையாங்கிறது அரசாங்கத்துக்கு தான் தெரியும். எங்களுக்கு என்ன இந்த எந்த புள்ளி விவரம் எங்கிட்ட இருக்குது? அரசாங்கத்திட்ட தான் எவ்வளவு நிவாரணம் வேண்டும் என்பது, நிவாரண பணிகளுக்கு எவ்வளோ செலவு, எவ்வளவு தொகை வேண்டும் என்பது அரசாங்கத்துக்கு தான் தெரியும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அவர்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது, இன்றைக்கு வேளாண்மை எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, சாலைகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, இப்படி கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நிவாரணத் தொகையை மத்திய அரசு கேட்பாங்க. அந்த புள்ளி விவரம் அவர்கிட்ட தான் இருக்குது, எங்ககிட்ட கிடையாது.
கர்நாடகாவில் வந்து இப்போ வறட்சிக்காக மூவாயிரத்தி நானூற்றம்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதை அதை காட்டிலும் ரொம்ப குறைவான நிதி தான் இங்கே.
வறட்சிங்கிறது வேற, புயல்ங்கிறது வேற. எதுக்கு எஸ்டிஆர்எஃப் ஏற்கனவே இருக்குது, மாநில பேரிடர் நிவாரண நிதி, அதில் ஏற்கனவே பணம் இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு செய்யலாம். அது பத்தலைனா செலவு செஞ்சுட்டு மீண்டும் கேட்கலாம். கேட்கின்ற பொழுது இதற்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால் மத்திய அரசு தரும். இதுதான் வாடிக்கையாக தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே கிடைக்கலையே, அப்புறம் இப்போ எங்கே போய் கொடுக்க போகிறாங்க மத்திய அரசாங்கம்? அப்போயே அவர்கள் வாதாடி பெற முடியலையே. இது எத்தனை புயல் இருந்திருக்கு, தானே புயல், புரவி புயல், வர்தா புயல், எத்தனை புயல் நாங்கள் பார்த்தோம். அப்போ நான் கேட்ட நிதி கொடுக்கலையே, மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே.
ஆனா
அப்போது சேதம் அதிகம், சேதம்லாம் பெரிய குறைவு. மழை ஒன்று தான் பெஞ்சிருக்குது, புயலால் எங்கேயுமே மக்கள் பாதிக்கலை, வேறு எது எல்லாம் மற்ற துறையில் இருக்கின்ற வேளாண்மையும் மற்றெல்லாம் பாதிக்கலை, வெள்ளத்தால் தான் பாதிச்சிருக்குது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்பது அதற்கு தேவையான நிவாரணத்தை இந்த அரசு கேட்டு பெற்றிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல். அது முழுமையாக மத்திய அரசு விடுவிக்கலை. இது காலங்காலமாக இருப்பது, இப்போ மட்டுமல்ல. இன்றைக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்போதும் புயல் வந்தது, நிவாரணம் கேட்டாங்க அன்றைய திமுக அரசு, அப்பொழுதும் மத்திய அரசு விடுவிக்கலை.
இந்த தேர்தலில் ஒப்புகை சீட்டு சரிபார்க்க உச்சநீதிமன்றம் அந்த மனு ஒட்டுமொத்தமா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு முக்கியமான கருத்து அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பு, இதுல உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது அப்படிங்கும் பொழுது இது எந்த உடைய எந்த வகையில ஏற்புடையதா இருக்கும்னு
இது நீதிமன்றத்துக்கு உட்பட்ட பிரச்சனை. இன்னும் நீதிமன்றத்தில் இன்னும் முழுமையாக தீர்ப்பு வழங்கப்படவில்லை, அதுக்குள் செல்வது சரியல்ல.
இல்ல, அதாவது தேர்தல் ஆணையம் இல்ல
சரி கிடையாது. எப்படி நாம் ஒரு கருத்து சொல்ல முடியுமா? நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் நம்ம முழுமையான தீர்ப்பு கிடைக்கலையே, ஒத்தி வச்சிருக்காங்கல்ல. அது முழுமையான தீர்ப்பு வந்த பிறகு இந்த தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் நீங்கிய பிறகு தான் இதற்கு பதில் சொல்ல முடியும்.
இல்ல தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அமைப்பா செயல்படுதா அப்படிங்கிறத.
அதுதாங்க, இது எல்லாம் நீதிமன்றத்தில் வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது, அதுக்கு உட்பட்டு தான் நம்ம பேசணும். இப்போ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் போது அதில் இடையில போய் சொல்லுவது அது குந்தகம் விளைவிக்கும். அதனால் வந்து அது சரியாக இருக்காது. இந்த நீதிமன்ற தீர்ப்பு இறுதியாக வந்த பிறகு நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்க முடியும்.
கடந்த மக்களவைத் தேர்தலில் வழக்கம் போல் வாக்குப்பதிவு இருந்ததுங்களா? எங்கேனும் ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு ஒப்பாத மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுதுங்களா?
இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடை வெயில் வாட்டி வாய்ச்சது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடுமையான வெயில். இது வரைக்கும் இந்த அளவுக்கு வெயிலே அடித்தது கிடையாது. இந்திய அளவில் பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முந்தி மூணாவது இடம் சேலம் இருக்குது. வெப்பம் அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குது. ஆகவே இன்றைக்கு வெப்பம் அதிகரித்தனால மக்கள் இயல்பாக வந்து வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்தாலும் தங்களுடைய ஜனநாயக கடமையை நம்முடைய தமிழ்நாடு மக்கள் ஆற்றியிருக்கிறார்கள்.